இதே ஒரு பேசன் பிரிட்ஜ் போகும்போது சுத்தம் பண்றது நாங்க தான். டான் பாஸ்கோ ஸ்கூல்ல மீட்டிங் போடும் போது சுத்தம் பண்றது நாங்க தான். வேற எந்த மீட்டிங் போட்டாலும் சுத்தம் பண்றது நாங்க தான். நீங்க தனியாருக்கு எங்களை விக்கிறதுக்கு நீங்க எதுக்கு சிஎம்மா வந்தீங்க? எதுக்கு மேயர் பிரியா வந்தாங்க? எங்களை அங்க இருந்து வந்து எங்களை தனியார் கூடுறதுக்கா வந்தாங்க? இதுக்குதான் வட சென்னையில பிறந்து வளர்ந்தாங்களா அவங்க? உனக்கு குப்பை எடுக்க நாங்க வேணும், உனக்கு மீட்டிங் போட நாங்க வேணும், பொம்பளைங்க இருந்தா கூட நைட்டு 9:30 மணி வரைக்கும் வேலை செய்ய நாங்க வேணும், உனக்கு கொரோனா டைம்ல பணத்தை தூக்க நாங்க வேணும். நோவாத ஏசி ரூம்ல ஏசி கார்ல உனக்கே உள்ள இருக்கும் போது பிள்ளை கைய வச்சாதான் நாங்க சோத்துல கைய வைக்க முடியும். எங்களுக்கு எப்படி இருக்கும்? அமுதக்கரங்கள்னு ஒண்ணு போடுறீங்களே, 6 மணிக்கு அமுதக்கரங்கள் போறீங்க, தூய்மை பணியாளரை வச்சு வேலை வாங்குறீங்களே, ஒருத்தருக்குன்னா ஒரு இட்லி குத்துருப்பீங்களா நீங்க? தண்ணி குத்துருப்பியா? ஏ அப்படி போ. எப்படி ஓட்டு வாங்கும் போது மட்டும்.
நாங்கள் 15 ஆண்டுகளாக வேலை செய்கிறோம். இந்த ராம்கி கான்ட்ராக்டரை இறக்கிட்டு எங்களை அங்கே அதில் தார வார்த்து கொடுக்குறாரு. இன்றைக்கி காலையிலேருந்து எங்களுக்கு வேலை இல்லை, வெளியே போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் போய் எங்கே வேலையை தேடுறது? 15 வருஷமாக வேலை செஞ்சுருக்கோம். எங்கள் கேஸு கோர்ட்டில் இருக்குது. அந்த வழக்கு இருக்கும்போது எங்களை இந்த நிலைமைக்கு எங்களை விட்டுருங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். வழக்கு இருக்கும்போது எங்களை ஏன் தனியார் மையத்துக்கு விடுறீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். எங்களை வந்து தனியார் மையம் வேணாம், பணி நிரந்தரம் கேட்குறோம். முதலமைச்சர் வாக்குறுதிப்படி தான் நாங்கள் கேட்குறோம். நாங்களாக விரும்பி போய் எதுவுமே கேட்கல. 15 ஆண்டுகளாக கொரோனா காலத்துலேயும் எல்லாமே கஷ்டப்பட்டோம். அது முதல்வருக்கே தெரியும். தெரிஞ்சும் அவர் அவுட் சோர்ஸ் விடுறாரு. எங்களுக்கு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும், தனியார் மையத்தை தடுத்து நிறுத்தணும். எங்கள் வழக்கு ரெஃபரன்ஸு நாங்கள் சென்னை மாநகராட்சியில் தான் வேலை செய்கிறோன்ட்டு ரெஃபரன்ஸு கோர்ட்டுக்கு கொடுக்கணும்.
அதிகாரிங்க யாராவது வந்து பார்த்தாங்க?
அதிகாரி இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல, யாரும் வந்து பேசலை. எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா தனியார் மையத்துக்கு போய் சேருங்க, ராம்கியில் போய் சேருங்கன்னு. அப்போ 15 வருஷம் எங்கள் உழைப்பு என்ன வருது? எதுக்கு நாங்கள் போய் சேரணும்? இது எங்களுடைய உரிமை தட்டி பறிக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம்.
போராட்டம்.